Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான அவல் ஸ்வீட்டு தாங்க பார்க்க போகிறோம். முறுக்கு, தட்டை, சீடை, லட்டு எது வேணாலும் நீங்கள் செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் இந்த ஒன்றை வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். ஏன்னா இது கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணி ஊற்றி களைஞ்சி எடுத்துக்கலாம் நல்லா சுத்தமாக. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அவல் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு கப்பு அவல் எடுத்தோம் இல்லையா, முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துட்டு ஒரு கா கப்புக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நம்ம நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம அப்பைக்கப்போ இந்த அவலை பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து கூட நம்ம பிரட்டி விட்டுக்கிறணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு முடி தேங்காய், அதாவது ஒரு கப்புக்கு ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கலாம். அப்போத்தே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதை வந்து அந்த நெய்யில் வறுத்துட்டு நம்ம அவல் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவலும் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் தூசி மண் இருக்கும், அதனால் வடிகட்டி ஊற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். நான் சர்க்கரையோடு அடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ரொம்ப இந்த சர்க்கரை பாகில் பார்த்திங்கன்னா அந்த அவல் தேங்காயெல்லாம் ஊறி ரொம்ப ஜூஸியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமானது. எளிமையான செய்முறையில் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இருக்க இருக்க அந்த தண்ணியெல்லாம் வற்றி டைட்டாகுது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா தண்ணி வற்றி சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதுலேயே கொஞ்சம் லட்டு கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க நம்மளோட கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடித்தமான அவல் ஸ்வீட் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.